மார்ச் மாதம் 16ஆம் தேதி, தவக்காலம் 2ஆம் வாரம், ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, எல்லா மனிதர்களின் வாழ்விலும் குழப்பங்கள் வருகின்றன. ஆபிரகாமின் வாழ்க்கையிலும் குழப்பம் வந்தது. அவரது குழப்பம் அவருடைய சந்ததியை பற்றியது. ஒரு பக்கம் கடவுள் ஆபிரகாமின் சந்ததியை கடற்கரை மணலைப் போலவும் வானத்து விண்மீன்களைப் போலவும் பெருக்கப் போவதாக சொல்லியிருந்தாலும், இன்னொரு பக்கமோ ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் வயதாகிக் கொண்டே போனது. சந்ததிக்கான வாய்ப்பு மங்கிக் கொண்டே வந்தது. இத்தகைய சூழ்நிலையில்தான் ஆபிரகாம் கடவுளை நோக்கி, என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு என்னதான் தருவீர்? எனக்கோ குழந்தையே இல்லையே என்று விரக்தியோடு கடவுளிடம் கேள்வி எழுப்புகின்றார். இச்சூழ்நிலையில் கடவுள் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து அவரது குழப்பத்தை நீக்கி அவருக்கு தெளிவையும் நம்பிக்கையையும் கொடுத்து அவரை தொடர்ந்து பயணிக்க வைக்கின்றார். இதுவே இன்றைய முதல் வாசகம். நம் வாழ்விலும் இறைவன் நம்மை உறுதிப்படுத்தி நம்மை தொடர்ந்து பயணிக்க வைக்க வேண்டுமென இன்றைய நாளில் மன்றாடுவோம்.
முதல் வாசகம். தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவசனங்கள் 5 முதல் 12 முடிய மற்றும் 17 முதல் 18 முடிய. அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார். ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் ஆபிராமிடம், இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார். அதற்கு ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார். ஆண்டவர் ஆபிராமிடம், 3 வயதுள்ள இளம் பசு, 3 வயதுள்ள வெள்ளாடு, 3 வயதுள்ள செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா, ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டிரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார்.
ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை. துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்தபொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார். கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது. கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது. அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன. அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து, எகிப்திலுள்ள ஆற்றிலிருந்து யூப்பிரத்தீசு பேராறு வரை உள்ள இந்நாட்டை உன் வழிமரபினருக்கு வழங்குவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அவரே என் மீட்பு. ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, அவரே என் மீட்பு. உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும், நீர் சினம் கொண்டு அடியனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதேயும். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, அவரே என் மீட்பு. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு. மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, அவரே என் மீட்பு.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 17-இலிருந்து அதிகாரம் 4, 1 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னைப் போல் வாழுங்கள். நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர் உள்ளனர். அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன். இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன்.
அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை. அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே. நமக்கோ விண்ணகமே தாய்நாடு. அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவாரென காத்திருக்கிறோம். அவர் தமது ஆற்றலால் தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் தமக்கு பணிய வைக்கவும் வல்லவர். ஆகவே என் அன்பார்ந்த சகோதரர் சகோதரிகளே, என் வாஞ்சைக்குரியவர்களே, நீங்களே என் மகிழ்ச்சி, நீங்களே என் வெற்றி வாகை. அன்பர்களே, ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 28b தொடக்கம் 36 வரை. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையா மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள். அவர்கள் விழித்த போது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்லுவது இன்னதென்று தெரியாமல் சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தின் நின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்குச் செவி சாயுங்கள் என்ற ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்ட பொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நாம் முன்னுரையில் ஆபிரகாமின் வாழ்வில் இருந்த குழப்பம் குறித்து கேட்டோம். இயேசுவின் பணிவாழ்விலும் குழப்பம் இருந்தது. இந்த குழப்பமானது அவருடைய பணியின் அணுகுமுறை சார்ந்ததாக இருந்தது. இயேசு தனது பணிவாழ்வின் தொடக்கத்தில் புதுமைகள் மற்றும் குணமாக்குதல் வழியாக மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்து அவர்களுக்கு முழுமையான வாழ்வை வழங்க முடியும் என்று நம்பியிருக்கக்கூடும். எனவேதான் அவரது பணிவாழ்வின் தொடக்கத்தில் ஏராளமான புதுமைகளையும் குணம் தரும் நிகழ்வுகளையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் காலப்போக்கில் இயேசுவுக்கு தனது அணுகுமுறை குறித்த சந்தேகம் வந்திருக்க வேண்டும். தன்னை முழுமையான வாழ்வை வழங்கக்கூடியவராக, அதாவது மெசியாவாக மக்கள் பார்க்கின்றார்களா என்கிற சந்தேகம் இயேசுவுக்குள் எழுந்திருக்க வேண்டும். எனவே இதை தெரிந்து கொள்ளும் விதமாக இயேசு, மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்கின்ற கேள்வியை தன் சீடர்களை பார்த்து கேட்கின்றார். மக்கள் தன்னை மெசியாவாக பார்க்கவில்லை என்கிற பதில் இயேசுவுக்கு கிடைக்கின்றது. தனது புதுமைகளும் குணமளித்தல்களும் மக்களது ஒரு சில தேவைகளைத்தான் நிறைவு செய்கின்றனவே ஒழிய அவர்களது ஒட்டுமொத்த வாழ்வை புரட்டி போட்டு அவர்களுக்கு முழு மனித வாழ்வை வழங்கவில்லை என்பதை இயேசு கண்டுகொள்கின்றார். இதுவே அவருக்குள் குழப்பம் எழுவதற்கான காரணமாக இருக்கின்றது. இந்த குழப்பமானது எத்தகைய அணுகுமுறையை அடுத்து அவர் மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தேடலை அவருக்குள் ஏற்படுத்துகின்றது. இந்த தேடலின் விளைவாக அவர் கண்டுகொண்டது துன்பமே வாழ்வின் வழி என்கின்ற உண்மையை. எனவேதான் துன்புறுவதை பற்றியும் தன்னை பின்பற்றுபவர்கள் துன்பத்தை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை குறித்தும் இயேசு தன் பணிவாழ்வின் இரண்டாம் பகுதியில் பேச ஆரம்பிக்கின்றார். துன்பத்தின் வழியாகவே வாழ்வின் முழுமையை கண்டுகொள்ள முடியும் என்ற இயேசுவின் அணுகுமுறையை உறுதிப்படுத்தும் நிகழ்வே தோற்ற மாற்ற அனுபவம். அந்நிகழ்வில் தோன்றிய மோசேயும் எலியாவும் எருசலேமில் நிகழ இருந்த இயேசுவின் இறப்பை பற்றி பேசியதாக லூக்கா எழுதுகின்றார். புனித பவுல் கூட தன் வாழ்வில் குழப்பத்தை அனுபவித்தவர்தான். தன் வாழ்வின் தொடக்க நிலையில் யூத திருச்சட்டத்தின்படி தன் வாழ்வை அமைத்துக் கொண்டால் தான் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்றவராக வாழ முடியும் என்ற மனநிலை கொண்டு அந்த மனநிலைக்கு ஏற்ப தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். ஆனால் இயேசுவின் சிலுவைச் சாவும் அதற்கு பிறகு தொடக்க கிறிஸ்தவர்களில் நடந்த மாற்றங்களும் அவரை உலுக்கி போட்டன. அவரில் குழப்பத்தை ஏற்படுத்தின.
திருத்தூதர்கள் இயேசுவின் சிலுவைச் சாவை உள்ள உறுதியோடு பறைசாற்றியது, திருத்தொண்டரான ஸ்தேவான் யூத தலைமைச் சங்கத்தையே மனத்துணிவுடன் எதிர்கொண்டது, கசையடிப்பட்டபோது கூட சீடர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தது, பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கிறிஸ்தவ நெறி வேகமாக பரவியது போன்ற நிகழ்வுகள் அவரின் மனநிலையை மாற்றி போட்டன. யூத திருச்சட்டத்தை விட இயேசுவின் சிலுவைச் சாவில் வாழ்வின் மாற்றத்திற்கான ஆற்றல் இருப்பதாக உணர்ந்தார். இது அவருக்குள் போராட்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இக்குழப்பத்தின் உச்சமாகவே தமஸ்கு நகர வழியில் நடந்த நிகழ்வை நாம் பார்க்க முடியும். அந்நிகழ்வும் அதற்கு பிறகு கிடைத்த அனுபவங்களும் அவருக்கு தெளிவை கொடுத்தன. இத்தகைய தெளிவை பெற்றுக்கொண்ட பின்பு கிறிஸ்துவின் சிலுவையே கடவுளின் மீட்பு அளிக்கும் வல்லமை என்பதை பறைசாற்ற ஆரம்பித்தார். இரண்டாம் வாசகத்தில் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாக இருப்போர் வாழ்விற்கும் பகைவர்களாக இருப்பதோடு கடவுளுக்கும் பகைவர்களாக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சுட்டிக்காட்டுகின்றார். அன்பிற்குரியவர்களே, நம் வாழ்விலும் நிச்சயமாக குழப்பங்களும் தெளிவற்ற தன்மைகளும் வாழ்வை வாழக்கூடிய விதம் குறித்த கேள்விகளும் உண்டு. வாழ்வில் வரும் குழப்பங்கள் குறித்து நாம் கவலை கொள்ள தேவையில்லை. காரணம், நம்மை வாழ்வின் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் குழப்பங்களுக்கு உண்டு. குழப்ப நேரங்களை சரியான மனநிலையோடு அணுகினோம் என்றால் அவை நமக்கு தெளிவை கொடுத்து நம் வாழ்வை இன்னொரு நிலைக்கு உயர்த்துகின்ற வாய்ப்புகளாக மாறிவிடுகின்றன. குழப்பங்களை அணுகுவதற்கான சரியான மனநிலை என்ன? கடவுளிடம் சரணடைந்து அவர் நம் வாழ்வை வழிநடத்த அனுமதிப்பதே அந்த சரியான மனநிலை. சரணடைதல் மட்டுமே மனித முறையிலான நமது எண்ணங்களும் திட்டங்களும் முழுமையற்றவை என்பதை நமக்கு தெளிவுபடுத்தும். இறைவனிடம் முழுமையாக சரணடைகின்ற பொழுது கடவுள் நமக்கு தெளிவை கொடுப்பதோடு அந்த தெளிவின் பாதையில் தொடர்ந்து பயணிப்பதற்கான ஆற்றலையும் தருகின்றார். இதுவே ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை வழியாகவும், இயேசுவுக்கு தோற்ற மாற்ற அனுபவத்தின் வழியாகவும், பவுலடியாருக்கு தமஸ்கு நகர் அனுபவத்தின் வழியாகவும் கிடைத்தன. பல மனிதர்கள் தங்கள் வாழ்வில் வரும் குழப்பங்களின் மட்டில் விழிப்பற்றவர்களாகவும், ஒருவேளை விழிப்போடு இருந்தால் கூட அவற்றை தவறாக அணுகி குழப்பத்தையும் பிரச்சனையையும் இன்னும் அதிகமாக்கிக் கொள்ளுகின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள்.
தவறான அணுகுமுறை என்பது பணத்தையும் வசதியையும் பொருளாதாரத்தையும் கூட்டினால் வாழ்வின் குழப்பங்கள் நீங்கிவிடும் என்ற எண்ணி அவற்றின் பின்னால் ஓடுவது. இப்படிப்பட்டவர்கள் குறித்து இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல், அழிவே அவர்கள் முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடே அவர்கள் பெருமை, அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தது பற்றியே என்று குறைப்படைகின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, குழப்ப நேரங்களில் எம் கவலையை கூட்டிக் கொள்ளாமல் உம் மீதான எம் நம்பிக்கையை கூட்டிக் கொண்டு உம்மிடம் சரணடைய வரம் தாரும். ஆமேன்.
இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன். இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன். உமை கண்டு உம்மோடு குடிகொள்ள விரும்புகிறேன். என்னில் நீர் குடியிருந்தால் என் வாழ்வின் நிலை மாறிடும். நீரில்லா வறண்ட நிலம் நீர்ப்பாயும் தோட்டமாகும். ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன். இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன்.
தாபோர் மலையில் பேதுருவைப் போல் உம் மகிமை நான் காண்பேன். தாபோர் மலையில் பேதுருவைப் போல் உம் மகிமை நான் காண்பேன். எம்மாவு சீடர் அப்பத்தில் உம்மை கண்ட மகிழ்ச்சி நான் காண்பேன். கண்ட மகிழ்ச்சி நான் காண்பேன். ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன். இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன். தோமாவின் ஐயம் நீங்கிட அறையில் தோன்றிய உம் மகிமை இங்கே. தோமாவின் ஐயம் நீங்கிட அறையில் தோன்றிய உம் மகிமை இங்கே. தாகத்தால் உம்மை தேடுவோர்க்கு என்றும் வெளிப்படும் மகிமை இங்கே. வெளிப்படும் மகிமை இங்கே. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன். இயேசுவே உம் முகம் காண ஏங்குகிறேன்.
பரிமள தைலம் பூசிய பெண்ணை மன்னித்த கருணை நதி. பரிமள தைலம் பூசிய பெண்ணை மன்னித்த கருணை நதி. பாய்ந்தோடி என்னில் நிரப்பட்டும் இன்று பெறுவேன் நான் வாழ்வின் கதி. பெறுவேன் நான் வாழ்வின் கதி. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை. இயேசுவே உம்முகம் காண ஏங்குகிறேன். இயேசுவே உம்முகம் காண ஏங்குகிறேன். உமை கண்டு உம்மோடு குடிகொள்ள விரும்புகிறேன். என்னில் நீர் குடியிருந்தால் என் வாழ்வின் நிலை மாறிடும். நீரில்லா வறண்ட நிலம் நீர்ப்பாயும் தோட்டமாகும். இயேசுவே உம்முகம் காண ஏங்குகிறேன். இயேசுவே உம்முகம் காண ஏங்குகிறேன்.